Bogar Siddhar ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தரோட பிரெயின் உள்ள இருக்கிற மெமரிஸை இன்னொருத்தரோட பிரெயின் மெமரிஸுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஒரு நாள் ஒருத்தர் அவங்க அப்பா ரொம்ப உடம்பு முடியாத நிலைமையில இருக்காரு, அவர் எல்லாத்தையும் மறந்துட்டாரு, அவர் எங்கெங்க என்னென்ன வச்சிருக்காரு, யார் யாருக்கு என்னென்ன கொடுத்துருக்காருன்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவரை எப்படியாவது பொழைக்க வைக்கணும்னு சொல்லி Bogar கிட்ட வர்றாரு. Bogar வந்து ஒரு பித்தளை பாத்திரத்தை எடுத்து ஒரு கையில அவங்க அப்பா கையிலையும் இன்னொன்னு அவர் மகன் கையிலையும் கொடுத்து வெறும் ஒரே ரிதம்ல பிரீத் பண்ற மாதிரி வைக்கிறாரு. பிரீத் பண்ணும்போது அவங்க அப்பாவோட நினைவுகள் மகனோட மைண்ட்ல படமா ஓட ஆரம்பிக்குது. ஒரு Brainwave sync அப்படிங்கிறத அவருக்கு எல்லாருக்கும் புரிய வச்சு, மைண்ட்ல நினைக்கிற நினைவாற்றல் எல்லாமே எலக்ட்ரிக் வேவ் மாதிரி தான். அந்த மெட்டல், அந்த பித்தளை பாத்திரம் வந்து கரண்ட்டை ஈஸியா கேரி பண்ணும். Bogar ரெண்டு பேரோட பிரீத்திங் ஸ்பீடையும் சேமா மேட்ச் பண்ணாரு. பேரோட பிரீத்தும் சேம் ரிதம்ல போகும்போது பிரெயின் வேவ்ஸும் சேமா இருக்க ஆரம்பிச்சது. அவரோட மைண்ட் சிக்னல் சன்னோட மைண்ட் சிக்னலுக்கு வர ஆரம்பிச்சது. ரியல் மெமரி டிரான்ஸ்ஃபர் இல்ல, just mind to mind feeling தான். ரொம்ப க்ளோஸ் பாண்டா இருக்கிறவங்களுக்கு நடக்கிற மாதிரி. இதுதான் Brainwave sync.
தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பகிரவும்.